இந்த வேலாடும் தணிகைமலை பாலமுருகன் திருக்கோவில், கெங்கநல்லூர் மதுரை மூலகேட்டு தார்வழி 3 பஞ்சாயத்து சேர்ந்ததுல மக்கள் வந்து இந்த திருக்கோவிலை வந்து நடத்திட்டு வராங்க. 1974 இக்கோவிலை வந்து நிர்ணயம் பண்ணி ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நிர்ணயம் பண்ணி ஒரு 30 வருஷம் வந்து சாதாவாக இருந்துச்சு. அதுக்கு மேலே ட்ரஸ்ட்டு ஆக்கி ஒரு இந்த வேலாடும் தணிகைமலை சுற்றிலாம் வந்து ஒரு 25 கிராமத்தை சேர்ந்தவங்களில் ஊருக்கு ஒருத்தர் 2 பேருன்னு உறுப்பினராக போட்டு அதில் தலைவர், செயலாளர், பொருளாளர் போட்டு உறுப்பினராக போட்டு கோவில் திருப்பணிகள் எல்லாம் நடந்துட்டு வருது. கோவிலினுடைய சிறப்பு என்னன்னாக்கா பாலமுருகன் குழந்தை வடிவில் முருகனாக இருக்கிறாரு. இங்கே வந்து இந்த குழந்தை இல்லாதவங்கன்னு அங்கே வந்துட்டாலே போதும். ஒரே நாள் ஒரு ரெண்டு செவ்வாய்க்கிழமை வந்துட்டாவே போதும், கண்டிப்பாக குழந்தைன்னு நிச்சயம். எத்தனை வருஷம் குழந்தை இல்லாத இருந்தால் கூட பரவாயில்ல. அதேமாரி திருமண தடை இருக்கிறவங்க வந்தாலும் அது நிறைவேறுது. இங்கே ராகு கேது ஸ்தலமும் இருக்குது. அதில் வந்து ஒரு 3 வியாழக்கிழமை வந்து அபிஷேகம் செஞ்சால் அந்த இது வந்து நிறைவேறுது. இப்போ கோவில் திருப்பணி வந்து நடந்துக்கின்னு இருக்குது. இருக்கிறது வந்து பாலமுருகன் திருக்கோவில், குழந்தை வடிவில் தான் இருக்கிறாரு.
சரிங்க. இப்போ இது சொன்னீங்கல்ல, திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்கே வந்தால் திருமணம் இதுவாகுதுன்னு சொல்லிட்டு, அவங்க வந்து என்ன எடுத்துட்டு வரணும், ஏதாவது எடுத்துட்டு வரணுமா, இல்லை வெறும் சும்மா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூ
கண்டிப்பாக திருமணம் நடக்குது. இல்லை, முதல்ல வந்து இங்கே வந்து முருகனாண்டை வந்தாலே போதும். வந்து என்ன இருக்கிற கற்பூரம் தான், அது அவ்வளோதான், வேறு என்ன இல்லை.
இல்லை அது பரிகாரம் மாதிரி ஏதாவது?
பூஜை ஐட்டம் தான். சரி, இங்கே வந்தாக்கா அது கோவில் பூசாரி வந்து சில அருள்வாக்கு சொல்கிறாரு, அது கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாரி செய்யலாம்.
ம். அதே போல் குழந்தை இல்லாதவங்களுக்கும் வந்து செவ்வாய்க்கிழமை வந்தால் மட்டும் போதும் இல்லைங்களா?
குழந்தை இல்லாதவங்க செவ்வாய்க்கிழமை வந்தாக்கா அதேமாரி அருள் கோயில் பூசாரி சொல்கிறாரு, அருள்வாக்கு கேட்டுன்னு சில பரிகாரங்கள் சொல்கிறேன், அது செஞ்சாலே போதும்.
ம்.
இங்கே வந்து நிறைய திருமணம் ஆகுது.
ம். இந்த கோயில் வந்து
திருமணம் வந்து நிறைய நடக்குது. திருமணம் ஆனாக்கா ஃபஸ்ட்டு ஆண் குழந்தை தான் பிறகுது. ஆண் குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு வந்து அடிக்கடை கோயிலில் போடுறாங்க. ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 10 அடிக்கு மேலே குழந்தை அடி வருது.
சரிங்க, இப்போ இங்கே வந்து கோயில் எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் திறந்துருக்கு?
காலையில் 7 to 8 வரைக்கும் அபிஷேகம் அலங்காரம் பண்ணிட்டு 8லேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கோயில்.
அந்த மதியத்தில்
மதியத்தில் நட சாத்துறதெல்லாம் எதுவும் இல்லை.
சரிங்க. அப்போ இந்த கோயிலுக்கு வரணும்னா
எந்த டைம்னாலும் வரலாம். டெய்லி டெய்லி கோயிலில் அன்னதானம் நடக்குது.
சாயங்காலம் 6 மணி வரைக்கும்
டெய்லி அன்னதானம். செவ்வாய்க்கிழமை நிறைய ஜனம், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் நிறைய ஜனம் வருது. மிச்ச நாளில் கொஞ்சம் தட்டுமாக இருக்குது. டெய்லி வந்து ஒரு 50 பேர் 60 பேர் இது அன்னதானம் செய்கிறோம். கிருத்திகை அன்னைக்கு அது ஒரு 7 சிப்பம் 8 சிப்பம் அரிசி அன்னதானம் நடக்குது வடை பாயசத்தோட.
சரிங்க ஐயா, இப்போ இந்த கோயிலில் வந்து கிருத்திகை, சஷ்டி இதை தவிர வேற என்னென்ன விசேஷமா நம்ம செய்யறோம்?
இந்த திருக்கார்த்திகை மகாதீபம் வந்து 1000 லிட்டர் நெய்யிலையும் 1000 மீட்டர் காடாவும் போட்டு அது இருக்குது கொப்பரை. அதில் அந்த கொப்பரையில் தீபம் ஏற்றுறோம். நிறைய மக்கள் வந்து நிறைய வராங்க. எல்லாம் நெய், காடா, துணி, திருகி, எண்ணெய்ங்க எல்லாம் நிறைய ஜனத்தை வந்து உபயோகமாக தராங்க. அதை வச்சு 10-11 நாளைக்கு தீபம் ஏற்றுறோம்.
சரிங்க.
அது போனால் கிருத்திகை நல்ல விசேஷம். நிறைய ஜனம் அலங்காரம், உற்சவர் மூலவர் எல்லாம் சாப்பிடி மாலை அலங்காரம் செஞ்சு வைக்கிறோம். அது சஷ்டிக்கு வந்து சஷ்டி பௌர்ணமி பூஜையும் கிருத்தி மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் அதுவும் நடக்குது.
இந்த கோயிலோட திருவிழா இப்போ ஒவ்வொரு கோயிலுக்கு சில கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் இந்த கிருத்திகை திருவிழா பார்த்தீங்க இல்லையா, இந்த கோயிலுக்கு எப்போ?
அது ஆடி கிருத்திகை நல்ல சிறப்பாக நடக்கும்.
பங்குனி
பங்குனி உத்திரமும் நடக்குது. வைகாசி விசாகத்தில் நடத்துகிறோம். விழா மாதிரி சாமியில் அலங்காரம் பண்ணி வைக்கிறோம்.
பெரிய திருவிழானா எதுங்க?
பெரிய திருவிழானாக்கா ஆடி கிருத்திகை தான்.
கிருத்திகை.
தைப்பூசத்து அன்னைக்கு வந்து சாமி திருக்கல்யாணம் செய்கிறோம். அதுக்கு நான் வந்து அன்றைக்கி தானே வந்து போன வருஷம் கூட வந்து 24 சிப்பம் அரிசி அன்னதானம் போட்டது அன்றைக்கி தானே.